அனைவருக்கும் வணக்கம்ங்க. 16/11/2025 Sivagiri Cattle Farm YouTube சேனலில் நம்ம இன்றைக்கி விற்பனை பதிவில் 7 பதிவுகள் பார்க்க போகிறோங்க. முதல் பதிவாக பார்க்குறதுங்க இரண்டாவது ஈத்துங்க தார்பார்க்கர் மாடுங்க. 9 மாதம் சினைங்க. 20 நாள் அவங்க கன்று போட. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. பல்லு 6 பல்லுலேருந்து கடை பல்லுங்க. தலையீத்தில் காலையில் 3.5, சாயங்காலம் 3.5, 7 லிட்டர் பால் கறந்துருக்குதுங்க. லோக்கலில் ஈரோடு மாவட்டத்துக்குள்ளே இருந்த மாடுங்க. சுழி சுத்தமாக இருக்குது, பொறுமையாக இருக்குதுங்க. யார் வேணாலும் பிடிச்சிக்கலாம். நல்ல குணம். ரெண்டாம் நீத்து இளம் மாடு, தார்பார்க்கர் மாடுங்க. பால் தேவைக்காக மாடு தேடிட்டு இருக்கிறீங்க, ப்ரீடு குவாலிட்டியில் கால் அணைக்காத மாடாக வேணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக வாங்கலாமுங்க. கறவை வந்து தலையீத்தில் 3.5 3.5 கறந்துருக்குதுங்க. ஈன்னா ரெண்டாவது ஈத்து இன்னும் 20 நாள் டைம் இருக்குதுங்க. விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 54,000 ரூபாய்ங்க. உங்களுக்கு தார்பார்க்கர் மாடு வேணும், ஈத்து மாடு வேணும், சினையோடு வேணும், கால் அணைக்காததாக இருக்கணும், இளம் மாடாக இருக்கணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக வாங்கலாம். கன்று போட்டால் 4 காம்பில் பால் வருங்க. பாலுக்கு நிற்கும். சுழி சுத்தமாக இருக்குது. ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாம். இந்த உத்தரவாதம் உண்டு. கன்று போட்டு ஒரு வாரம்ங்க. சீம்பால் மாறுற வரைக்கும் சின்ன சின்ன நகர்கள் எந்த மாடாக இருந்தாலும் கண்டிப்பாக இருக்குங்க. நீங்களே வீட்டில் வச்சுருக்கிற கலப்பின மாடாக இருந்தால் கூட ஒரு நாள் 2 நாளைக்கு சின்ன நகர்வுகள் இருக்கும். ஒரு வாரத்துக்கு அப்புறமும் மாடு பாலுக்கு தொந்தரவு பண்ணுதுன்னா எங்களுக்கு வீடியோவாக அனுப்புங்க. கண்டிப்பாக உங்களுக்கு வேறு மாடு மாற்றி கொடுக்குறோங்க. ஏன்னா மாட்டில் கம்ப்ளைண்ட் ஆகுது அப்படின்னா நாம் அதுக்கு பதிலாக வேறு மாடு மாற்றி கொடுக்குறோம். மாற்றி தர்ற மாடு அவங்களுக்குன்னு சொல்லி தனி மாடு இந்த மாட்டை மட்டும்தான் மாற்றி கொடுக்குறோங்கிறது அப்படி நம்ம சொல்கிறது கிடையாதுங்க. பொதுவாக நம்ம சொல்கிற விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வீடியோவில் பாருங்கள், எந்த மாடு உங்களுக்கு பிடிச்சிருக்குதோ கால் பண்ணுங்கள். நீங்கள் வாங்கியிருக்க மாட்டுக்கு இந்த மாட்டுக்கு என்ன வித்தியாசம் இருக்குதோ அதை மாற்றிக்கலான்னு தான் நம்ம குறிப்பிட்டுருவோங்க. நீங்கள் யார் முன்னாடி அழைக்கிறாங்களோ 2:30லேருந்து 3 மணிக்குள்ளே வீடியோ பப்ளிஷ் பண்ணுறோம். யார் ஃபஸ்ட் கம் ஃபஸ்ட் பேசிஸ் தான் நம்ம கொடுக்குறோங்க. யார் முதல்ல அட்வான்ஸ் கட்டுறாங்களோ அவங்களுக்கு தான் அந்த மாடுங்க. நீங்கள் வந்து வீடியோ பார்க்குறீங்க, 2:30க்கு பதிவு போடுற பதிவுலேருந்து நீங்கள் ஒரு 6 மணிக்கு பார்த்துட்டு கால் பண்ணி எனக்கு அந்த மாட்டை மாற்றி கொடுங்க அப்படின்னு நீங்கள் கேட்கும் பொழுது மாடு இல்லைன்னா இல்லைங்கிறத நம்ம குறிப்பிடுறோங்க. அதனால தான் நம்ம சொல்கிறோம். யாருக்காகவும் தனிப்பட்ட முறையில் மாடு மாற்றுதல் அப்படிங்கிறத தனி மாடாக அனுப்புறதில்ல, வீடியோவில் பார்த்து மாற்றிக்கங்க அப்படிங்கிறத தான் நம்ம சொல்கிறோங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க ரெண்டாம் நீத்துங்க மயில மாடுங்க. 9 மாதம் சினைங்க. 20 நாள் அவங்க கன்று போட. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. மயில காளைக்கு இனச்சேர்க்கை செய்யப்பட்டிருக்குதுங்க. மாடு 6 மாதம் சினையில் நம்மகிட்ட வந்துச்சுங்க. வர்றப்போ கொஞ்சம் எலும்புந்தோலாக இருந்ததுங்க. இன்றைக்கி வந்து மாடு நம்ம தீவனம் தண்ணி குடல் புழு நீக்கம் முறையாக பண்ணதுக்கப்புறம் மாடு நல்லா தெளிஞ்சு நல்ல திமிழ் அமைப்பில் நல்ல பெருவெட்டு மாடாக இருக்குதுங்க. ஒரு மாட்டுக்கு முறையாக குடல் புழு நீக்கம் பண்ணி 90 நாட்கள் நல்லா அடர் தீவனம் கொடுத்தோம்னா அந்த மாடு நல்ல திமிலேற்றமாக நல்ல கறிப்பிடித்தமாக தெளிவாக மாறுங்க. அது இந்த மாடே நம்ம சொல்லலாமுங்க. இது மாதிரி நூற்றுக்கணக்கான மாடுகள் நம்ம வீட்டுக்கு வந்திருக்குது. ரொம்ப எலும்புந்தோலாக இருந்த மாடை எலும்புகள் தெரியாத அளவுக்கு கூட மேவணும் அளவுக்கு நம்ம ரெடி பண்ணியிருக்கிறோம்.
ஒரே ஒரு விஷயம், வந்தோடனே குடல் புழு நீக்கம் பண்ணிடுவோம். 2 நேரம் அடர் தீவனம் சாப்பிட்றத உறுதிப்படுத்துவோம். கரெக்டான அளவுகளில் நம்ம தவிடு கொடுத்தோம்னாலே போதுங்க. ரெண்டாம் நீத்து 9 மாதம் செனை, 20 நாளில் கன்று போடும். கால் அணைக்க வேண்டியதில்லை. பாலோட அளவீடு காலையில் 2 சாயங்காலம் 2 தெளிவாக கறந்துட்டு கண்ணுக்கு விடலாம். மயில காலைக்கு இனச்சேர்க்கை செய்யப்பட்டிருக்குதுங்க. விற்பனை விலை 45,000 ரூபாய்ங்க. ரொம்ப நல்ல குணத்தில் இருக்குதுங்க. சுழி சுத்தமாக இருக்குது. மடிகால் சுத்தத்தில் இருக்கக்கூடிய தெளிவான மாடுங்க. யார் வேணாலும் பிடிச்சிக்கலாம். ரொம்ப சாது. ஏன்னா 3 மாதமும் நம்ம தான் மெயின்டைன் பண்ணிகிட்ருக்குறோங்க. தவிடு எவ்வளோ வச்சிங்கனாலும் குடிக்குங்க. அந்த அளவுக்கு மாடு தவிடு தண்ணிக்கு ரொம்ப கெட்டிக்காரனான மாடுங்க. விலை 45,000 ரூபாய்ங்க. இன்றைக்கி சந்தை மதிப்பாகவே 40,000 ரூபாய்க்கு மேலே விற்குங்க மாடு. நம்ம வாங்கினதுக்கும் நம்ம போட்டிருக்க விலைக்கும் சம்மந்தம் இல்லாமல் தான் இருக்குதுங்க. ஏன்னா வாங்கும்போதும் நம்ம ஒரு குறிப்பிட்ட விலையில் தான் வாங்கினோம். அது வந்து 3 மாதம் நம்ம தீவனம் போட்டிருக்கிறோம். தீவன செலவெல்லாம் கணக்கு போட்டு நம்ம எந்த பதிவும் போடல. இன்றைக்கி என்ன மார்க்கெட் ரேட்டோ அந்த பதிவில் தான் கொடுத்துருக்குறோம். ரெண்டாம் நீத்து பல்லு கடை முளைப்பு 9 மாதம் சினை, விலை 45,000 ரூபாய். 20 நாள் அவங்க கன்று போடுறதுக்குங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நம்ம பார்க்குறதுங்க நாலாவது ஈத்து ரெட் சிந்தி மாடுங்க. 9 மாதம் சினைங்க. இன்னும் ஒரு வாரம் கன்று போடுறதுக்கு. கறவைக்கு சும்மா பேருக்கு கால் அணைச்சா போதும். பெண்கள் கறந்தால் கால் அணைக்காமல் கறந்துருக்காங்க. ஆண்கள் கால் அணைச்சி கறந்துருக்காங்க. இந்த மாடு நம்ம 2 ஈத்துக்கு முன்னாடி நம்ம கொடுத்த மாடு தானுங்க. தெளிவாக அவங்க வந்து நேரம் 4-4 லிட்டர் கறந்துட்டு இருந்தாங்க. அவங்க கோவில் வேலையாக காசி ராமேஸ்வரம்லாம் போகிறோம் அப்படிங்கிறதுனால சொந்த இருப்பு மாட்டை கொடுத்துட்டு போகிறாங்க. நல்ல குணம்ங்க மாடு. நாலா நீத்து 4 + 4 8 லிட்டர் பால் கறக்கும். ஒரு வாரத்தில் கன்று போட்டுரும். ரெண்டே நாளில் கூட போடலாமுங்க. அவங்க வட இந்திய சினை ஊசி தான் போட்டிருக்கோன்னு சொல்லியிருக்காங்க. நம்ம கொடுக்குற உத்தரவாதம் சுழி சுத்தம், ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாம். கன்று போட்டால் 4 காம்பில் பால் வரும், பாலுக்கு நிற்கும். இந்த உத்தரவாதத்தோடு நம்ம கொடுக்குறோம். தேவைப்படும் நண்பர்கள் டிஸ்பிளேல மேலே இருக்க நம்பருக்கு தொடர்பு கொள்ளலாமுங்க. விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 54,000 ரூபாய்ங்க. நாலாநீத்து ரெட் சிந்தி மாடு. காலையில் 4 சாயங்காலம் 4 8 லிட்டர் பால் கறக்கும். கால் பேருக்கு தொடுத்தா போதும். பெண்கள் கறந்தால் அணைக்காமல் கூட கறக்கலாம். விலை 54,000 ரூபாய்ங்க. நல்ல மடித்தோவைங்க. மாடு நல்ல உடசலான மாடுங்க. புறமடி நல்ல தோல் இலக்கமுங்க. தெளிவாக கறக்குங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா தாராளமாக அட்வான்ஸ் பண்ணிக்கலாமுங்க. ஜாயிண்ட் வாடகையில் ஏற்றி அனுப்பி கொடுக்குறோங்க.
அடுத்தது வீடியோ பதிவில் நம்ம பார்க்குறதுங்க மூணாவது ஈத்து பெருங்கூட்டு மயிலை மாடுங்க. 9 மாதம் சினைங்க. 20 நாள் ஆகுங்க. அதிகபட்சம் இன்னொரு 5 நாள் சேர்த்து 25 நாளில் கன்று போட்டுரும். ரெட்டத்திமிழ், ரெட்டநாடி உடம்பு, மயில காலைக்கு இனச்சேர்க்கை செய்யப்பட்டிருக்குது. கறவைக்கு கால் அணைக்காமல் கறந்துக்கலாம். நல்ல குணம்ங்க. நல்ல பெருவெட்டான மாடு, நல்ல மடிகால் சுத்தம், வால் பார்த்திங்கன்னா நிலங்கூட்டுற மாதிரி இருக்குங்க. விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 59,000 ரூபாய்ங்க. மூணா நீத்து பெருங்கூட்டு காங்கேயம் மாடு, 9 மாதம் சினை, 20 to 25 நாளில் கன்று போடும். மயில காலைக்கு இனச்சேர்க்கை பண்ணியிருக்கிறாங்க. கால் அணைக்க வேண்டியதில்லை. பாலோட அளவீடு காலையில் ஒரு 2.5, சாயங்காலம் ஒரு 2, ஒரு 4.5 லிட்டர் வரைக்கும் தெளிவாக கறக்கலாம். விலை 59,000 ரூபாய்ங்க. மாடு சினையே இல்லைன்னா கூட சந்தை மதிப்பு 50,000 ரூபாய்க்கு மேலே ஆகுங்க. அந்தளவுக்கு பெருவெட்டான மாடு. நல்ல குணத்தில் இருக்குது, நல்ல திமிழ் அமைப்பில் இருக்குது, நல்ல மடிகால் சுத்தத்தில் இருக்குது, எல்லா பொறுப்புலையுமே இருக்குதுங்க. பெண்கள் பிடிக்கிற மாதிரி வீடியோ வேணாலும் வாட்ஸ்அப்பில் அனுப்பலாம். தண்ணி கொடுக்குற வீடியோ எல்லாமே நம்ம வந்து எடுத்து வச்சுருவோங்க. உங்களுக்கு தேவைப்படும் போது கண்டிப்பாக நம்ம வந்து அனுப்பலாமுங்க. தரமான மாடு, மூணா நீத்து மாடு, பல்லு கடை முளைப்பு, விலை 59,000 ரூபாய்ங்க. அடுத்தது மயிலை காளை கன்றுங்க. கன்றுக்கான வயசு 15 நாட்கள் ஆகுதுங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. நல்ல மாட்டுக்கு பிறந்த தெளிவான கன்றுங்க. தாய் மாடு பார்த்திங்கன்னா ஒரு 2.5 2 கறக்கக்கூடிய மாடு. 15 நாள் ஆச்சு கன்று போட்டு. கன்று பயங்கர சுறுசுறுப்பான கன்றுங்க. சின்ன முகம், காதுகள் வெத்தலை காது, நல்ல காலக்கண்ணாக வருங்க. உங்கள்கிட்ட கலப்பின மாடு இருந்து நாட்டு மாடு இருந்து கண்டிப்பாக ஒரு 3 மாதத்துக்கு பால் ஊட்ட வச்சு வளர்க்கலான்னு நினைக்கிறீங்கன்னா தாராளமாக தேர்வு பண்ணலாம். விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 6,000 ரூபாய்ங்க. கன்று பயங்கர சூட்டிப்புங்க. நல்ல மாட்டுக்கு நல்ல காளைக்கு இனச்சேர்க்கை பண்ணி பிறந்த கன்றுங்க. மாட்டுக்கு காம்பில் வந்து பார்த்திங்கன்னா அந்த மடி அம்மை அப்படின்னு சொல்கிற அந்த குரண குரணையாக வருங்க. அது மாதிரி வந்ததுனால மாட்டினுடைய உரிமையாளர் வந்து பாலுக்கு நிற்கலைன்னு மாட்டை சந்தையில் விற்றுட்டாங்க. கன்றுக்குட்டி மட்டும்தான் நம்மகிட்ட கிடச்சிதுங்க. கன்று இப்போ நம்ம வேறு மாட்டில் தான் ஊட்டுது. ஆனால் பயங்கர துடியான காளை கன்றுங்க. விலை 6,000 ரூபாய்ங்க.
அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க ஒரு காங்ரேஜ் கன்று, கிடாரி கன்றுங்க. வயசு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 14 மாதம் ஆகுது. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கழிப்பு சுழி குறைப்பளது கிடையாதுங்க. 8 பால் பற்கள் தெளிவாக இருக்குது. இதனுடைய தாய் மாடு காங்ரேஜ் மாடுங்க. தாய் மாட்டை பார்த்து தான் கண்ணை தேர்வு பண்ணி நம்ம வாங்கிட்டு வந்தோம். இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 22,000 ரூபாய்ங்க. 14 மாதங்களான காங்ரேஜ் கன்று, கிடாரி கன்று, சுழி சுத்தமான கன்றுங்க. முதுகில் ஒரே ஒரு சுழிதானுங்க. ஸ்தானத்தை விட்டு கொஞ்சம் பின்னாடி தள்ளி இருக்கும். மற்ற எல்லா சுழிகளும் ஸ்தானத்தில் இருக்குது. கழிப்பு சுழி இல்லை, குறைப்பழுது இல்லை. 8 பால் பற்கள் தெளிவாக இருக்குதுங்க. தாய் மாடு வந்து காலையில் 4 சாயங்காலம் 4 கறக்கக்கூடிய காங்ரேஜ் மாடு. நேரில் வந்தும் செக் பண்ணி வாங்கலாம். விற்பனை விலை 22,000 ரூபாய்ங்க. சந்தை மதிப்பாகவே இந்த விலைக்கு விற்குங்க. யாரோ ஒருத்தருக்கு வட இந்திய கிடாரி தேவைப்படும் நண்பர்களுக்கு பால் தேவைக்காக வாங்கி வளர்க்கணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக தேர்வு பண்ணலாம். ஒரு 6 மாதத்தில் சினை பருவத்துக்கு வந்துடும். நல்ல மாடாக வந்து சேருங்க. தாய்மாடு நல்ல கறவை, தெளிவான ஒரிஜினல் காங்ரேஜ் மாடுங்க. தாய்மாடு கன்று வந்து மாடோட தான் இருந்ததுங்க. நம்ம அதை பார்த்து தான் தேர்வு பண்ணி வாங்கிட்டு வந்தோம். விலை 22,000 ரூபாய்ங்க. இறுதி விற்பனை பதிவை பார்க்குறதுங்க. 6 பல்லுங்க, ரெண்டாம் நீத்துங்க. காங்கேயமும் தார்பார்க்கரும் கிராஸுங்க. கன்று வந்து பார்த்திங்கன்னா 15 நாள் ஆன கிடாரி கன்றுங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. மாடு கன்று ரெண்டும் சுழி சுத்தம்ங்க. பாலோட அளவீடு காலையில் 3, சாயங்காலம் 2.5, 5.5 லிட்டர் பால் பீச்சிக்கலாம். மாடு நல்ல பெருவட்டான மாடுங்க. கன்று போட்டதுனால கொஞ்சம் உடசலாக தெரியுதுங்க. குணத்தில் ரொம்ப தங்கம்ங்க. எவ்வளோ நேரம் நீங்கள் கறந்தீங்கனாலும் அந்த இடத்த விட்டு நகராதுங்க மாடு.
பால் வந்து பார்த்திங்கன்னா எறும்பாலுக்கு ஈக்குவலாக இருக்குங்க. நல்ல கெட்டிங்க. 6 பல்லு, ரெண்டாம் நீத்து, காங்கேயமும் தார்பார்க்கரும் கிராஸு. கண்ணு கிடாரி கண்ணுங்க. 15 நாள் ஆகுது. கால் அணைக்க வேண்டியதில்லை. 3 2.5 தெளிவாக கறக்கலாம். மாடு கன்று ரெண்டுமே சுழி சுத்தமாக இருக்குதுங்க. விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 48,000 ரூபாய்ங்க. பால் தேவைக்காக மாடு தேடுறீங்க. ரெண்டு ப்ரீடு கிராஸாக இருக்கிறனால பால் வந்து ரொம்ப நல்லா டைட்டாக இருக்குதுங்க. எறும்பால் ஈக்குவலாக இருக்குது. வேணும்னு நினைக்கிறவங்க கால் அணைக்காமல் கறக்கிற மாடாக குணவனத்தில் வேணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக தேர்வு பண்ணலாமுங்க. விலை 48,000 ரூபாய்ங்க. பல்லு ஆறே பல்லுங்க. ரெண்டு பக்கம் சிறுபல் நிற்கிது. கண் அருமையான கண்ணு, கிடாரி கண்ணு. எவ்வளோ நேரம் நீங்கள் கறந்தீங்கனாலும் அந்த இடத்த விட்டு நகராதுங்க. நீங்கள் குண்டா கீழே வச்சும் கறக்கலாம், ஒரு கையிலையும் கறக்கலாம், ரெண்டு கையிலையும் கறக்கலாம், எப்படி வேணாலும் கறக்கலாமுங்க. மாடு கறவைக்கு நகராது, அவ்வளோ பொறுமையாக இருக்கும். விலை 48,000. பால் நல்லா டைட்டாக இருக்குதுங்க. நேரில் வந்து செக் பண்ணி வாங்கினாலும் வாங்கலாம். நீங்கள் அட்வான்ஸ் பண்ணுறீங்க, நேரில் வந்து கறந்து பாருங்கள். 2 லிட்டருக்கு கீழே வந்தாலும் உங்கள் அட்வான்ஸை திரும்ப வாங்கிக்கலாம். பாலுக்கு நிற்கலினாலும் அட்வான்ஸை திருப்பி கொடுத்துடலாமுங்க. மறக்காமல் நம்ம வீடியோவை யூடியூப்பில் பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. ஃபேஸ்புக், இன்ஸ்டாவில் பார்க்குறவங்க நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிக்கங்க. நன்றி, வணக்கம்ங்க.